நம்ம இயற்பியல் பாடப்புத்தகத்தில் நீங்கள் டைமு, நேரம் அப்படின்லாம் பார்த்துருக்கீங்களா? புக்கில் distance, displacement, very good, velocity, speed, very good, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. இப்போ வந்து வெலாசிட்டி எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? Rate of change of displacement, very good. அப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை எப்படி நம்ம கணக்கீடு செய்கிறோம், அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறோம்? நமக்கு அதில் என்ன ஒன்று முக்கியமானது தேவை? டைம், very good. சாதாரணமாக அந்த வார்த்தையை டைம் என்னாச்சு அப்படின்னு நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த டைமை எப்படி டிஃபைன் பண்ணாங்க, முதல்ல அந்த காலத்தை எப்படி வரையறை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, எப்போதுமே அந்த டைம் வந்து ஏதோ ஒரு நிகழ்வு தொடர்ந்தேச்சையாக நடந்து கொண்டே இருப்பதை சார்ந்து இருக்கிறது. சரியா? இப்போ ஒரு மணி நேரம் ஆயிருச்சு அப்படின்னு எப்படி சொல்றீங்க? கடிகாரத்தை பார்த்தால் என்ன நகர்ந்துகிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய முள் ஒரு ஃபுல்லா ஒரு 360 சுத்தி வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம என்ன சொல்றோம்? ஒரு மணி நேரம் முடிந்துருச்சு அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ அது அந்த இடத்துல மாற்றம் என்பது ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. There is something which is changing. அப்போ அந்த முள்ளு மாறுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம இப்போ எங்க நின்றுட்டு இருக்கிறோம்? மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கிரவுண்டில் நின்றுட்டு இருக்கிறோம். இங்கேருந்து நம்ம தாம்பரம் போகணும் அப்படின்னா நம்ம உடனே என்னென்ன யோசிக்கிறோம்? இங்கேருந்து தாம்பரம் போக எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிதானே யோசிக்கிறோம். ஒரு பஸ்ல ஏறி உக்காந்துட்டு ரெண்டு பக்கமும் பார்த்துட்டே போறோம். இப்போ நம்ம கடிகாரத்தை பார்க்குறோம். அப்போ ஒரு மணி நேரம் ஆகும் சொன்னா கடிகாரம் முள்ளும் ஒரு மணி நேரம் வந்துருச்சு. பஸ் ஒரு இடத்துல இருந்து போய் தாம்பரம் சேருது. அப்போ இந்த நேரம் அப்படிங்கிற ஒரு பராமீட்டர், ஒரு இயற்பியல் அளவு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்போ இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, ஒரு 50 மீட்டர் தூரம் நீங்க நடந்து வர போறீங்க. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ டைம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு 50 மீட்டர் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுருச்சு. ஆனால் அந்த 50 மீட்டரை கடக்கிறதுக்கு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நேரம் எடுத்துக்கிறோம். இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன நேரம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சும்மா விளையாண்டு நம்ம பார்ப்போமா? அதை செஞ்சு பார்ப்போமா? சரி, இப்போ ட்ராக்ல ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் விளையாடுவீங்க, நடந்து போக போறீங்க. நீங்க எவ்வளோ டைம் எடுக்கிறீங்க? யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வர்றீங்க? நீங்க எவ்வளோ டைம் எடுத்துருக்கிறீங்க? அடுத்தது பாய்ஸ் நடக்க போறீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வர்றதுக்கு என்ன டைம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போமா? சரி வாங்க, நம்ம ட்ராக்ல போய் நிக்கலாம். முதல்ல கேர்ள்ஸ் நில்லுங்க. அடுத்தது பாய்ஸ் நடக்க போறீங்க. இப்ப காலம் டைம் அப்படின்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் இந்த விளையாட்டை விளையாடுனாங்க. அந்த நடை போட்டி வச்சோம். 50 மீட்டர் தூரம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட தூரம். அதுல ஒவ்வொருத்தரும் எவ்வளவு நேரத்தை எடுத்துக்கொண்டு அதே தூரத்தை கடந்தார்கள் அப்படின்னு பார்க்கும்போது கேர்ள்ஸ் பார்க்கணும், பி கண்மணி 25.32 25.32 வினாடிகளில் அதே தூரத்தை கடந்தார்கள். இரண்டாவது பரிசு கே தீக்ஷிதா, அவங்க எடுத்துக்கொண்ட நேரம் 25.75 வினாடி. மூன்றாவது பரிசு பி நதிந்தனா, அவங்க எடுத்துக்கொண்ட நேரம் 26.03 வினாடிகள். சரி, இப்போ நம்ம பாய்ஸ் என்ன பண்ணாங்க, யார் ஃபர்ஸ்ட்னு பார்த்தோம்னு சொன்னா பி பரத், அவர் எடுத்துக்கொண்ட நேரம் 17.69 வினாடிகள். இரண்டாவது பரிசு பி அபிஷேக், அவர் எடுத்துக்கொண்ட நேரம் 17.92 வினாடிகள். மூன்றாவது பரிசு MS Ramcharan, அவர் எடுத்துக்கொண்ட நேரம் 20.32 வினாடிகள். இப்போ இதை கொடுக்கப்பட்ட தூரத்தை வைத்துக்கொண்டு நான் நேரத்தை பயன்படுத்தி முதலாவது பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு என்று சொல்லுகிறோம். நம்ம இந்த ஸ்டாப் வாட்சை பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த ஸ்டாப் வாட்ச் அவங்க ஆரம்பித்த புள்ளியிலே அல்லது ஆரம்ப கோட்டிலே 0 அல்லது 0 என்று இருந்தது.
முடிவு வந்த பிறகு ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்ட நேரம் அந்த ஸ்டாப் வாட்சில் நம்மளால பார்க்க முடிகிறது. ஆகவே நேரம் என்பது இந்த இடத்தை பொறுத்தவரையிலும் இந்த விளையாட்டிலே அந்த கடிகாரத்திலே ஸ்டாப் வாட்சிலே எண்களில் ஏற்பட்ட மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே முதல் பரிசு பெற்ற மாணவி எடுத்துக்கொண்ட நேரம் 25.32 வினாடி அப்படின்னா அந்த ஸ்டாப் வாட்சில் எண்ணு 0ல இருந்து 25.32 வரையிலும் மாற்றத்தை அடைந்திருக்கிறது. இதே இது முதல் பரிசு பெற்ற மாணவன் எடுத்துக்கொண்டது, அதாவது பரத் எவ்வளவு நேரம்? 17.69. அப்போ இவர் நடக்கும் பொழுது அந்த அதே கடிகாரம் அந்த எண்களின் மாற்றம் 0த்தில் இருந்து 17.69 என்ற மாற்றத்தை அடைந்திருக்கிறது. அப்போ பரத் எடுத்துக்கொண்ட நேரம் குறைவு, அது கண்மணி எடுத்துக்கொண்ட நேரம் அதை விட சற்று அதிகம். ஆகவே ரெண்டு பேர்ல பரத் வேகமாக வந்திருக்கிறார் என்று சொல்லி நம்மால் கூற முடிகிறது. இதுக்கு எல்லாத்துக்கும் எதை அடிப்படையாக வச்சிருக்கிறோம்? கடிகாரத்தில் ஏற்பட்ட எண்களில் மாற்றம். There was a change in the number that was shown in the stopwatch, and this change in the number is used to define the time. And whoever has taken lesser time is considered to be faster than the other person. And therefore, time plays an important role, or it's an important physical parameter which is very much used in various activities of our life. எனவே இந்த நேரம் அல்லது காலம் என்பது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே பல இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. அதைத்தான் இந்த நடைப்போட்டியிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம்.